ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். நம்மக்கிட்ட வந்து டிஷர்ட் கேட்டிருந்தாங்க. எக்ஸல் தான் நம்ம எப்போவுமே எடுப்போம். இந்த வாட்டி வந்து எல் சைஸு வேணும் சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் எல் சைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒரு 10 டிஷர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஸ்லாம் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஜெகின் கேட்டாங்க. இது வந்து எக்ஸல் சைஸு பிளாக்கு. அப்புறம் வந்து இது வந்து ஒயிட்டு பாக்கெட் வச்சது, சைடு பாக்கெட் பேக் பாக்கெட்லாம் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் வந்து நிறையெல்லாம் எடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய எடுத்தோம் அப்படின்னா எதுக்கு ஸ்டாக் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவேன், ஓடுறது ஓடட்டும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 லெகின் இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி தான் நிறைய இப்போ கேட்காங்க. ஏன்னா அம்பர்லா சுடி டாப்பு போடுறதுனால இது வந்து நம்ம உள்ளே போட்டோம் அப்படின்னா தெரியாதுன்றதுனால அம்பர்லா டாப்புக்கு இந்த மாதிரி 3/4 லெகின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் எடுத்துருக்கேன்னா ஒயிட்டு, அப்புறம் வந்து சாண்டில் கலர், இது வந்து சாண்டில், அப்புறம் வந்து இது வந்து பிளாக்கு, அப்புறம் வந்து இது வந்து my blue, அப்புறம் இது வந்து ஒரு ஸ்கின் கலர், சாண்டிலே இது ஒரு ஸ்கின் கலர், அப்புறம் ரெட்டு, பிளாக்கில் வந்து ஒரு 4 அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இது வந்து நிறைய கேட்டாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு 2-3 இருக்கட்டுமே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து திக்கு க்ரீனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலரு.
இது வந்து ஒரு சில்வர் கலர் மாதிரி. இது வந்து என்ன கலர் சொன்னால் ஸ்டீல் கலர், ஸ்டீல் கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துன்னா லெகின் எடுத்திருக்கேன். இது வந்து சாதா லெகின்னு. இதில் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே லெகின் வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது. எல்லில், எக்ஸ்எல்ல, டபுள் எக்ஸ்எல்லாம் இருக்குது. அதனால் நான் இதில் வந்து ஒரு ஒயிட் மட்டும் இல்லை, அதனால் 2 ஒயிட் மட்டும் இப்போதைக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து டாப்பு பார்த்தாங்கன்னா இது கொஞ்சம் கம்மியான ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை வந்து நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தது வந்து எக்ஸ்எல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எக்ஸ்எல் நிறைய இருந்தது. டபுள் எக்ஸ்எல் வந்து நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அதே ரேட்டில் எனக்கு இந்த மாதிரி மாடல்லே எனக்கு வேணும் அப்படி சொல்லி கேட்டாங்க. அதனால் நான் இது வந்து இப்போ டபுள் எக்ஸ்எல் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி கலர். அப்புறம் இது க்ரீன் கலர் ஃப்ளவர்ஸ்லாம் சேர்ந்து இது வந்து கொஞ்சம் பெரிய பூவாக இருக்குது. நான் போன டைம் எடுத்தது வந்து சின்ன பூ, அதில் ஒரு 4 கலர். அதுக்கப்புறம் வந்து ரியானில் வந்து கேட்டாங்க மதுபாலா சுடிதார் அப்படிங்கிற மாதிரி. அந்த டாப் வந்து இது ஒரு அம்பர்லா டாப்பு தான். இந்த இது வந்து கொஞ்சம் பிரிண்டிங் இருந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படி சொல்லி இதுவும் கேட்டிருந்தாங்க. இது போன டைம் நான் எக்ஸலும் எடுத்திருந்தேன், அது நல்லாவே போச்சு. டபுள் எக்ஸல் இல்லை, அதனால் இந்த வாட்டி டபுள் எக்ஸல்லையும் ஒரு 4 டாப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சேம் கலராக தான் இருக்குது. சேம் கலர்னால் ஒரே சேம் கலராக இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். தெரியுதுங்களா? இது வந்து கொஞ்சம் ஒயிட் அந்த மாதிரிலாம் கலந்துருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாப்பா கேட்டிருந்தாங்க. அதனால் எல்லோ கலரும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து எக்ஸல்ல இது ஒரு லைட்டு க்ரீனு, டார்க்கு க்ரீன் எல்லாம் கலந்துருக்கு. இது வந்து ஒரு அரக்கு கலர் மாதிரி. அப்புறம் இது ஒரு my blue colour. மெயினாக நம்ம போனது காரணமே ஃபஸ்ட்டு இந்த 3/4 லெகினுக்கும் அப்புறம் வந்து இந்த சேரீக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போனதே. எடுத்தாச்சு. இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 6 கலர். இது இது வந்து என்ன கலர்னு சொல்கிறதுனே தெரியல. லவாப்பழ கலர் மாதிரி இருக்குது, ஆனால் லைட்டாக ஒரு நீல கலர் மாதிரி வந்துருக்கு. அப்புறம் இது நீல கலரே தான்.
கத்திரி கலர் சொல்லுவாங்களா, அந்த கலரு. அப்புறம் க்ரீனு. அப்புறம் வந்து இது ரோஸ். ஏற்கனவே நம்ம இதே மாதிரி ஒரு ரோஸு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தோம், அது போயிடுச்சு நம்மக்கிட்ட. அதை பார்த்துட்டு தான் கேட்டாங்க. சரி, இதுவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் இது வந்து ஒரு ஒரு ராமர் பச்சை கலர் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி கலர். அப்புறம் லைட்டு ஒரு ஃபேண்டா கலர், ஒரிஜினல் ராமர் பச்சை கலர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இது மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். கலர் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். Okay, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாருங்கள், வாழ்த்துங்கள், வாங்குங்கள் நண்பர்களே. உங்களில் ஆதரவே என்னுடைய வளர்ச்சி.